வணக்கம் நண்பர்களே. நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, நாங்கள் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ் ஏன் வந்து பெரிய அளவில் டெவலப் இல்லை அப்படின்னு நிறையா கொஸ்டின் கேட்குறீங்க. அதற்காக இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவிடுறேங்க. ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான அமைப்பு இருக்குது. குடும்ப அமைப்பாக இருந்தாலும் சரி, அல்லது வேலை பிஸ்னஸ்ஸு இது மாதிரியான அமைப்பாக இருந்தாலும் சரி, இந்த அமைப்பில் இருக்கிறபடி நாம் செயல்பட்டோம் அப்படின்னா நமது வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதாவது நீங்கள் ஜாதகத்தை வச்சு அது சம்மந்தமாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, நேர்மையாக கடின உழைப்பு இருந்துச்சு அப்படின்னா எந்த தொழில் வேணாலும் சக்ஸஸ் பண்ணலாம். நமக்கு என்ன ஒட்டும் வாழ்க்கையில் எது ஒட்டும் ஒட்டாதுன்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலுமே முன்னேற்றங்கிறது பெரிய அளவில் இருக்கும். அந்த வகையில் மிதுன ராசியில் அமையக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் மிதுன ராசியில் வருதுங்க. இந்த மிதுன ராசிக்கு அதிபதியை யாருன்னு பார்த்தா புதன் பகவான் அதிபதியாக பார்க்கப்படுதுங்க. ஒருத்தரோட வாழ்க்கையில் எந்த துறையில் அவங்க வேலையும் சரி வியாபாரம் அமைன்னு பார்த்தா எந்த துறையில் நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆவீங்க, அல்லது எந்த தொழில் உங்களுக்கு அமைஞ்சால் நீங்கள் வாழ்க்கையில் தொழிலில் பெட்டராக நீங்கள் டெவலப் ஆவீங்க அப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா லக்கணத்தை சொல்லலாம். என்ன தொழில் அமையும் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா லக்கணத்தை சொல்லலாம். அல்லது ராசியிலிருந்து 10வது இடம் தொழில் ஸ்தானமாக பார்க்கப்படுது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தினுடைய அதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தா the great குரு பகவான் கரெக்டாக சொல்லாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன தொழில் அமையும் இந்த குரு பகவானுடைய தொழில் காரகத்தை வச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மிதுன ராசியினுடைய 10ஆம் அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவானுடைய காரக தொழில்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பிஸ்னஸ் ஏதாவது ஒன்றில் தான் நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த தொழில் அமைப்போ சரி, அதுக்கான யோகமும் அது சம்மந்தமாக தான் இருக்குன்னு வச்சுக்கலாங்களேன். குரு பகவானுடைய காரகத்துவத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது பணம். அதோடு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களுமே குரு பகவானுடைய காரகத்துவமாக பார்க்கலாம். அதே போல் மதம் சம்பந்தப்பட்ட கோயில் வச்சு நடத்துறது, அந்த மதம் சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறது, இதெல்லாமே ஒரு தொழிலாக பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஈடுபாடு அதிகமாக இருக்குது. வேறு பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா கூட ஆன்மீகம் சம்பந்தமாக ஈடுபாடு வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி பெரிய அளவில் வந்து பணம் புழங்கக்கூடிய உத்தியோகம், நீங்கள் பேங்க் ஆஃபீஸர்ஸ் இருக்கலாம், இல்லது ஏதாவது ஒரு கஜானா நிறைந்தது ஒரு கேஷியர்ஸ் அப்படிங்கிற ஸ்டாட்டஸில் அந்த பணத்தை வந்து நீங்கள் கையாண்டு அந்த பணத்தை வந்து ஒரு கணக்கு வழக்கு பார்த்து நீங்கள் செட்டில் பண்ணுற மாதிரியான ஒரு பெரிய பிஸ்னஸில் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் என்ன பிஸ்னஸில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து வருது அப்படிங்கிறதையுமே எஸ்ஆர் நோன்னு சொல்லி அதையுமே நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபினான்சியல் சம்மந்தமாக நம்ம பார்த்தோம். அடுத்ததான் நீதித்துறை, ஒரு லாயர் ஆகிறதுக்கோ ஜட்ஜ் ஆகிறதுக்கோ அல்லது அந்த கோர்ட்டு சம்மந்தமான ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேலை, அந்த கேம்பஸ்குள்ளே ஏதாவது ஒரு வேலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த அரசாங்கத்துறையில் அந்த கஜானாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த நிதித்துறையை நிர்வகிக்கிறது, அது சம்மந்தமான அரசியல் இருக்கிறது, இதெல்லாமே இருக்கும். அதை விடங்க டீச்சர்ஸ் சொல்லித்தரது, மாணவர்களுக்கு அறிவை போதிக்கக்கூடிய ஆசிரியராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்காரர்கள் அதிக யோகமுடையவனே சொல்லலாம். அதோட மிதுன ராசிக்காரனுடைய அதிபதி புதன் பகவானாக இருக்கிறதுனால புதன் பகவானுடைய காரக தொழிலும் உங்களுக்கு யோகத்தை தரும். புதன் பகவானுடைய காரக தொழில் எதுன்னு பார்த்தா கம்ப்யூட்டர் பிஸ்னஸ்ஸு. கம்ப்யூட்டர்னால் நீங்கள் ஒரு மொபைல் ஷாப் கூட வச்சுருக்கலாம், அல்லது கம்ப்யூட்டர் சம்மந்தமான ஒரு சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் சம்மந்தமான ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கலாம், அல்லது கம்ப்யூட்டரை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். ரைட்டராக இருக்கலாம், எழுத்து துறையில் இருக்கிறது, அல்லது பிற மொழியில் இருக்கக்கூடிய புத்தகங்களை வேறொரு மொழிக்கு மாற்றுவாங்க இல்லையா, அந்த டிரான்ஸ்லேட் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலையை நீங்கள் செய்யலாம். அதே போல் தமிழ் இலக்கியம், தொலைத்தொடர்பு சம்பந்தமான ஒரு தொழில், மேக்ஸில் ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டில் மேக்ஸ் டீச்சராக இருக்கிறது, அதே போல் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறது. ரியல் எஸ்டேட்னா கமிஷன் சார்ந்து எந்த தொழிலாக வேணாலும் இருக்கலாம். ஒரு பொருளை விற்றா அதுக்கு வந்து இவ்வளோ கமிஷன், இந்த ஒரு 2 வீலர் விற்கிறது, 4 வீலர் விற்கிறது, ரியல் எஸ்டேட் விற்கிறது, இதெல்லாமே கமிஷன் தொழிலாக பார்க்கப்படுது. அந்த மாதிரி தொழில் இருந்தீங்கனாலுமே இது வந்து புதன் பகவானுடைய காரக தொழில்னாலும் உங்களுக்கு சூப்பராக அது செட் ஆகுங்க. ஏஜென்சி, அதே நேரம் இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட துறைகள். ஏஜென்சினா ஒரு பொருளை வந்து வாங்கி ஸ்டாக் வச்சு இன்னொரு ரீட்டைல் பண்ணுறது, ஸ்டாக்கிஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிஸ்னஸும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுலையெல்லாம் உங்களுக்கு பணிபுரிந்தால் அல்லது அது சம்மந்தமான நீங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு செட் ஆகும். இதுலேயும் வந்து சில மிதுன ராசி நண்பர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே போய் வேலை பார்க்குறதுக்கு, அதாவது வெளிநாடுனாவே அதிகபட்சம் கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில் வந்துடுது இல்லையா, அப்போ வெளிநாட்டுக்கு போய் கம்ப்யூட்டர் சார்ந்து நீங்கள் தொழில் பண்ணுறதுக்குமே ரொம்பவுமே அம்சம் இருக்குன்னு சொல்லலாம் மிதுன ராசிக்கு. எல்லாருக்குமே ஒரே ராசி லக்கணம் வந்து அமையறதில்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் லக்கணம் அல்லது ராசிக்கு யோகராக வரக்கூடிய கிரகங்கள் யார், அது வலுப்பெற்றிருக்குதோ இல்லையோ, அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலையுமே நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழிலும் வந்து யோகத்தை வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு எந்த பிஸ்னஸுமே செட் ஆகலை, எதை பண்ணாலுமே ஒரு 6 மாதம் அல்லது ஒரு வருஷம் 2 வருஷத்தில் மறுபடியும் மாற்றுற மாதிரி இருக்குது, அல்லது நாம் செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் ஒரு புதுசாக ஒரு ஈடுபாடு எதுவும் இல்லை, வேறு ஏதாவது பண்ணலான்னு மைண்டில் இருக்குது அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தில் அது என்ன காரகத்துவத்தில் என்ன பிஸ்னஸ் பண்ணுனா ஒரு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத நாம் செக் பண்ணோம்னா ஒரு வேலை நிரந்தரமே இல்லை அப்படின்னு சொல்கிறக்கூடிய நண்பர்களுக்கு இது கொஞ்சம் மேக்ஸிமம் செட் ஆகி போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு ஈடுபாடு இல்லாமல் செய்கிறதுன்னு தொழில் செட் ஆகிறது இல்லைங்கிறது வித்தியாசம் இருக்குது. நிறையா உங்கள்கிட்ட சம்பளம் வரும், ஒரு நீங்கள் வந்து 1 லட்சம் 1.5 லட்சம் நீங்கள் சம்பளம் வாங்குவீங்க. எனக்கு அந்த தொழிலில் வந்து விருப்பம் இல்லை, நான் வேறு தொழில் மாற்றுறேன் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம இன்றைக்கி உழைக்கிறது எல்லாமே வந்து பணத்தை நோக்கி தான் எல்லாருமே ஓடிட்டு இருக்கிறோம். அந்த பணம் வேணும் வாழ்க்கைக்கு அப்படிங்கிறனால அதை நோக்கி ஓடிட்டு இருக்கிறோம். அங்கே நல்லதாக பணம் வந்துட்டு இருக்குது, ஆனால் எனக்கு அந்த தொழிலில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, விருப்பம் இல்லைன்னு சொல்கிறது அது சரிப்பட்டு வராது. தொழில் நிரந்தரம் இல்லை, எவ்வளவு நீங்கள் ரிஸ்க் எடுத்தாலுமே அதில் வந்து பிஸ்னஸ் நடக்கலை, மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்னு இருக்குது, வரவுக்கு செலவுக்கு சரியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுறவங்கள இருந்தால் நீங்கள் அல்லது வேறு தொழிலை மாற்றலான்னு ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இதை செய்யலாம். நல்லா சம்பாரிச்சுட்டு இருக்கிறோம், ஆனால் வேறு தொழில் மாற்றணும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, உள்ளூர் நட்டமும் சரி வெளியூர் லாபமும் சரி எல்லாம் சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. அக்கறை கேட்குற பச்சையாக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுதான் பச்சையாக்கிற மாதிரி தெரியும். ஸோ அதனால் நீங்கள் அந்த தொழில் மாற்றும் போது மட்டும் கொஞ்சம் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணுறது, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த இருக்கிற டென்ஷன் கொஞ்சம் குறைன்னு வச்சுக்கோங்க. மிதுன ராசிக்காரங்க என்ன தொழில் நீங்கள் செய்யக்கூடாது அல்லது நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற வேலையில் கவனமாக பணியாற்ற வேண்டிய தொழில்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, மிதுன ராசிக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானம்னு பார்க்கப்படுது. அதாவது 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் குரு பகவான் வந்து பாதகாதிபதியாக வராரு. ஆக குரு பகவானுடைய காரக தொழிலாக இந்த பணம் புழங்கக்கூடிய ஆன்மீகம், நிதித்துறை, நீதித்துறை, இந்த பினான்ஸ் சம்மந்தப்பட்ட இடத்துல வேலை செய்கிறது, டீச்சராக இருக்கிற பிஸ்னஸ்ஸு, அல்லது கவர்மெண்ட்டில் வந்து ஒரு அதிகாரத்துறையில் இருக்கக்கூடிய வேலை, இது எல்லாம் வந்து நேர்மையான முறையில் நீங்கள் பார்த்துருந்தீங்க, அரசாங்கத்துக்கு பயந்து நீதி நேர்மை நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு பயந்து நீங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிஸ்னஸும் உங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாது, டென்ஷன் ஏற்படுத்தாது, லாஸ் ஏற்படுத்தாது. ஆனால் அந்த தொழிலை நீங்கள் குறுக்கு வழியில் பண்ணணும், அடுத்தவங்க சொல்கிறாங்க அதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாம் மாட்ட மாட்டோம், இது வந்து ஒரு ஷார்ட்கட்டில் நம்ம பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நான் பெரிய லெவலில் வந்துடலான்னு நினச்சிட்டு நீங்கள் அதை பண்ணும்போது என்ன ஆகுனா, பண்ணும்போது விட அடுத்தவங்களை ஏமாத்துறது. அடுத்தவங்கன்னா யாருங்க? கவர்மெண்ட்டாக இருக்கலாம், உங்கள் கஸ்டமராக இருக்கலாம், அல்லது உங்களை நம்பி ஒரு பணம் கொடுக்குறாங்கன்னா அவங்கள ஏமாற்ற நினைக்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் வந்து கடுமையான சரிவை வந்து எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். சில நண்பர்கள் வந்து மருத்துவத்துறையில் ஒரு சேவை மனப்பான்மையோடு இருப்பாங்க. அதுவும் வந்து பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். மருத்துவத்துறையில் ஒரு பணம்ங்கிறத மைண்டில் வச்சுக்காம ஒரு சேவையாக நீங்கள் செய்யும்போது நீங்கள் பணத்தை எதிர்பார்க்காம நீங்கள் எந்த வேலையை செஞ்சினாலும் சரிங்க, பணம் உங்களை தேடி நிச்சயமாக வரும். அதோட மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிக பாவியாக வரக்கூடியது செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் இடத்துக்கு வரக்கூடியவர். அதனால் செவ்வாய் பகவானுடைய காரக தொழிலான இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ், அது போலீஸாக இருக்கலாம், மிலிட்ரியாக இருக்கலாம், தீயணைப்புத்துறை, எலக்ட்ரிக்கல், சிவில் இன்ஜினியர்ஸு, இந்த ஆப்ரேஷன் சார்ந்த தொழில், அதாவது மருத்துவ தொழில், இதெல்லாம் பண்ணும்போது அந்த தொழிலில் ரொம்பவுமே கவனமாக நீங்கள் வேலை செய்யணும். இந்த தொழிலில் நீங்கள் அலட்சியமாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா இந்த தொழில் மூலமாக உங்கள் உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு பெரிய கஷ்ட நஷ்டத்தை வந்து கொடுத்துரும். நேர்மையாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் என்ன பிஸ்னஸ் வேணாலும் செய்யலாம். நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக வேலை செய்யணும், நேர்மையாக வேலை செய்யணும். அடுத்தவங்களை ஏமாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் வேலை செய்யக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பெரிய அளவில் வெற்றி அப்படிங்கிறதுமே உங்களை தேடி வரும். பணத்தை நோக்கி நீங்கள் ஓடவே தேவையில்லை. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னாவே பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் தூங்குனாலுமே நீங்கள் செஞ்சிட்ருக்கிற வேலை, நீங்கள் செஞ்சிட்ருக்கிற பிஸ்னஸ் தூங்காமல் உங்களுக்கு சம்பாரித்து கொடுத்துட்ருக்கு அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ நீங்கள் அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன துறையை செலக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய பிஸ்னஸில், சொன்ன பிஸ்னஸில் நீங்கள் ஏதாவது இருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏன் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லணும்னா, மற்ற நண்பர்கள் இப்போ அந்த கமெண்ட்ஸை கண்டிப்பாக பார்க்குறாங்க எல்லாருமே. அப்படி பார்க்கும்போது அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. சேம் பிஸ்னஸ் ரெண்டு பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் ஷேர் பண்ணும்போது அவரும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்பிக்கையாக அவர் அந்த தொழிலை பண்ணும்போது அவரும் வந்து வருங்காலத்தில் வந்து பெரிய அளவு டெவலப் ஆகிறதுக்கு உங்களால் ஒருத்தர் வந்து பெரிய ஆளாக மாறுறது உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம், புண்ணியம் தானே. அதனால் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வந்து மிதுன ராசி நண்பர்களுக்கான ஒரு பொது தகவல் அல்லது பொது பலன்னு வச்சுக்கலாம். இது எல்லாரும் வந்து செட் ஆகுமா அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு மாறுபடும். அதனால தான் நான் முதலே சொன்னேன், நீங்கள் புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது பிஸ்னஸ் மாற்றணும்னு நினைக்கிறீங்க, இல்லை பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு மனக்குழப்பத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை நீங்கள் கொண்டு போய் உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அது ஃப்யூச்சரில் வந்து உங்கள் பிளானு பிஸ்னஸ் எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கங்க. தப்பே கிடையாதுங்க. ஆனால் நம்ம பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ் நான் சொன்னதுக்குள்ளே வராமே இருக்கலாம், நீங்கள் நல்லா இருக்கலாம். அது வந்து உங்களுடைய கிரக கூட்டணி, கிரக பலன், பார்வை பலன் இதெல்லாமே மாறும். சுப கிரகத்தினுடைய சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா அதை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும், டாப்பில் கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் லிஸ்ட்லேயே வரமாட்டீங்க. நீங்கள் சாமி கும்பிட தேவையில்லை, ஜாதகம் பார்க்க தேவையில்லை, நீங்கள் வாட்டுக்கு அப்படியே செல் செல் செல்லுன்னு அப்படியே மேலே முன்னேறிட்டு போயிட்டே இருப்பீங்க. அது வந்து ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே 90-95% யார் அப்படின்னா, இங்கே வந்து நம்ம செஞ்ச வேலையில் நிம்மதி இல்லை, செஞ்ச வேலையில் ஒரு ரிசல்ட் இல்லை, பணம் வரவில்லை, கடன் இல்லை, இல்லை வெளியே கொடுத்த பணம் வந்து வெளியே கொடுத்த பணங்கள் வந்து கைக்கு வரல, சரக்கு வாங்கி போட்டு விற்காமல் இருக்குது, இந்த மாதிரி தான் நிறையா பேர் இருக்கிறோம். இதுக்கெல்லாம் தான் நம்ம ஜாதகத்தை பார்க்குறது, சாமி கேட்குறது, இப்போ கோயில் கோயிலாக போய் விழுந்து விழுந்து கும்பிட்றது, இது எல்லாமே இதனால தாங்க. ஆனால் நம்முடைய எண்ணங்கள் தெளிவாக இருந்து நீங்கள் நேர்மையாக துணிச்சலோட நீங்கள் என்ன நினச்சிட்டு அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதே உறுதியோடு நீங்கள் வாழ்நாள் முழுசும் அந்த பிஸ்னஸை நீங்கள் மதிப்போடு நடத்துனீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் உங்களை மென்மேலும் வந்து உங்களை உயரத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்கனால தப்பு கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல், ஒரு நல்ல தகவலாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது மாதிரி ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.